ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி முப்பது கிலோ அரிசி, முப்பது கிலோ சிக்கன் Thambiriyani வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப புரியும். தெளிவாக விளக்கமாக நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போது இங்கே நான் அஞ்சு லிட்டர் எண்ணெய், அரை லிட்டர் நெய் சேர்த்துக்கிட்டேன். இது கூட பட்டை கிராம் எல்லாமே அளவு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே பட்டை கிராம் ஏலக்காவை எண்ணெய் காஞ்ச உடனே சேர்த்து நாம் எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா, அந்த வெங்காயம், புதினா மல்லித்தழை, மஞ்சத்தூள், அதாவது நம்ம ஒரு பிரியாணி வேலை செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அடுப்பு பற்ற வைக்கணும். அப்போ தான் நம்ம டென்ஷன் இல்லாமல் பிரியாணி செய்வோம். நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை செய்ய முடியும். இப்போது அந்த பல்லாரி வெங்காயம் நைஸாக வெட்டி இந்த முப்பது கிலோ அரிசிக்கு ஒம்பது கிலோ வெங்காயம், பத்து கிலோவுக்கு மூணு கிலோ, அதாவது அரிசியும் கறியும் சமமாக சேர்க்கும் போது கொஞ்சம் கூடுதலாக வெங்காயம் சேர்த்துக்கணும். இதுவே நம்ம பாஸ்மதி அரிசி ஈக்குவலாக கறி செய்யும் போது ப பன்னெண்டு கிலோ வெங்காயம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகள் தான் நான் அதிகமாக என் வீடியோவில் சொல்ல வரேன். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர், புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ அனைத்து வீடியோ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு பெரிய மாஸ்டராக வருவீங்க. சமையல் வேலையை முழுமையாக கற்றுப்பீங்க. இப்போது இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே இது கூட மஞ்சத்தூள், புதினா மல்லித்தழையை சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம எப்பவும் எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம், வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அதுக்காக ரொம்பவும் பொன்னிறமாக வதங்கக்கூடாது, நம்மளுக்கு மசாலா கிடைக்காது. இப்போது இந்த இடத்துல முப்பது கிலோ அரிசிக்கு ஆறு லிட்டர் எண்ணெய் சேர்க்கணும். ஆனால் நான் ஒரு லிட்டர் குறைச்சி அஞ்சு லிட்டர் சேர்த்துருக்கேன். ஏன்னா சமமான கறி சேர்க்கும் போது நமக்கு அந்த கொழுப்பு எசன்ஸ் அதிகமாக வரும். அதனால் ஒரு லிட்டர் எப்போவுமே நீங்கள் எண்ணெய் குறைச்சி சேர்த்துக்குங்க சமமாக கறி சேர்க்கும் போது. இப்போது அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த மூணு கிலோ பூண்டு, ரெண்டரை கிலோ இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூட கொஞ்ச நேரம் வதங்கின உடனே உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்தா நல்லா வாசனை கிடைக்கும். அது இல்லாமல் அந்த இஞ்சி பூண்டு அடி பிடிக்காமல் வதங்கும். அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி தக்காளி இங்கே ஒம்பது கிலோ சேர்த்துக்கிறோம். ஒம்பது கிலோ தக்காளி சேர்த்து இது கூட தயிர், எலுமிச்சை சாறு, அதாவது தயிர் மூணு லிட்டர் சேர்த்துக்கணும். எலுமிச்சை சாறு ஒரு பதினஞ்சு பழம் சேர்த்துக்கணும். இந்த புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கறதா பிரியாணி. அதனால் எப்போவுமே லெமன் சாறு சேர்த்துக்குங்க. அந்த புளிப்பு காரம் சேரும் போது தான் நமக்கு சாப்பிட்றதுக்கான அதிக சுவை கிடைக்கும். இங்கே தனி மிளகாய்த்தூள் சேர்த்துப்பேன். எல்லோரும் எண்ணெயில் சேர்த்துப்பாங்க, நான் தக்காளி சேர்த்து சேர்த்துப்பேன். நல்ல கலர் கிடைக்கும், அடி பிடிக்காது. நமக்கு நேச்சுரல் பிரியாணி கலர் கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே அந்த இஞ்சி பூண்டு எப்படி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தக்காளி சேர்க்குறோமோ அதே மாதிரி தக்காளி சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். முப்பது கிலோ அரிசி முப்பது கறி கிலோ கறி சேர்க்கும் போது நம்ம அதிகமாக மசாலா சேர்க்க தேவையில்லை. ஆனால் இன்றைக்கி நாம் செய்ய போகிற அரிசி பச்சை மயூரி பொன்னி.
இந்த அரிசிக்கெல்லாம் நீங்கள் மசாலா கொஞ்சம் சேர்த்தா தான் அந்த சாதம் சாப்பிட நல்லாயிருக்கும். இதுவே சீரக சம்பா, இதுவே நீங்கள் ஒரு பாஸ்மதி, இந்தியா கேட்டு, யூனிட்டி இந்த மாதிரி செய்யும் போது மசாலாவே சேர்க்க தேவையில்லை. அதாவது ஏன் வீடியோவில் இல்லை யார் பிரியாணி செஞ்சாலும் எப்போவுமே எல்லாருமே எல்லா இடத்துலையும் ஒரே அளவில் ஒரே குவான்டிட்டியில் ஒரே பதத்தில் பிரியாணி செய்ய மாட்டாங்க. இதை தான் நான் உங்களுக்கு எடுத்து நான் சொல்ல வரேன். என் செய்முறை தான் கரெக்டு, நான் செய்கிறது தான் கரெக்டு, நான் தான் பெரிய மாஸ்டர், நான் எப்பவும் சொல்ல மாட்டேன், கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் இந்த வீடியோவில் என்னுடைய வீடியோவில் கற்றுக்கிற ஒரே விஷயம், ஒரு சமையலை முழுமையாக செஞ்சு முடிக்கணும்னா ஃபிசிக்கலான ஒர்க்கு, நேரடியான செய்கிற நம்ம கஷ்டமான வேலைனால் மட்டுமே தான் முழுமையாக நம்ம அந்த சமையலை செய்ய முடியும். இப்போது கறி சேர்த்து, அதாவது இந்த கறி வேகக்கூடாது, அந்த மசாலாவும் கறி ஒன்றா கலந்த உடனே நான் எடுத்து வச்சிருந்த அளவு தண்ணி, அதாவது இங்கே அஞ்சு பாத்திரம் அரிசி வந்துச்சு, ஒன்றுக்கு ஒன்றரை ஏழரை பாத்திரம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் இங்கேவே செக் பண்ணி நீங்கள் சரி செஞ்சிடணும். இதுக்கப்புறம் செய்யணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது. உங்களுக்கு இதுக்கப்புறம் வேலை அதிகமாக இருக்கும், மறந்துடுவீங்க. அது இல்லாமல் பிரியாணினா யூடியூப் சேனலில் லட்சக்கணக்கான வீடியோ இருக்கும், சரியான அளவு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரியான செய்முறை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதையும் மீறி நம்ம அளக்கிற பாத்திரம், நம்ம செய்கிற பாத்திரம், நம்ம அரிசி ஊற வைக்கிற பாத்திரம், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தினால கூட அதோடைய அளவுகள் அதோடைய பதங்கள் மாறும். இதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க நான் வந்திருக்கேன். இப்போது அந்த தண்ணி கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா இங்கே கறி நம்ம அதிகமாக செய்கிறோம். நிறைய பேர் சொல்கிற விஷயமே கறி உடையுது உடையுதுன்னு. நீங்கள் நான் சொல்கிற மாதிரி முன்னாடி கறியை தயிர், எலுமிச்சை சாறு, மசாலா சேர்த்து ஊற வச்சு அதை நீங்கள் மசாலா கூட சேர்க்கும் போது வேகாமல் ஒன்றா கலந்து உடனே தண்ணியை ஊற்றி, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணி கொதிக்க வரும்போது கொதி விடாமல் பபுள்ஸ் மாதிரி வந்த உடனே அரிசியை சேர்த்தா தொண்ணூறு பர்சன்டேஜ் அளவுக்கு கறி உடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த அரிசி அள்ளி போடுறாங்க பார்த்தீங்களா கடைசியாக, இதை சில பேர் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அரிசியை கொட்டிட்டு கொதி வந்த பிறகு அதை தொடச்சி போடுவாங்க. அப்படி போட்டால் கூட உங்களுக்கு அந்த ஒன்று குத்தல் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனை கூட வரும். அரிசியை போட்ட உடனே நீங்கள் அதை தொடச்சி அரிசி அப்போவே போட்டுடணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதையும் நோட் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், அரிசியை சேர்த்த உடனே அப்படியே ஒரு மூணு முறை நாலு முறை நீங்கள் திறந்து கிளறி விடணும். அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அனலை குறைக்கணும். இது பிரியாணின்றது ஒரு கான்செப்டான ஒர்க்கு. ஆனால் இங்கே நம்ம சேர்த்துருக்கிற அரிசி மயூரி அரிசி, பிரியாணி அரிசி சீக்கிரமாக அடி பிடிக்காது. ஆனால் இந்த அரிசியெல்லாம் சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் நீங்கள் பக்கத்திலே இருந்து நல்லா கிளறி கிளறி விட்டு நீங்கள் தம் போடணும். பிரியாணிக்கு முக்கியமான விஷயம், நல்ல அதிக விலையில் நல்ல குவாலிட்டியான பிரியாணி அரிசியில் சமமான கறி, கூடுதலான கறி சேர்த்து செய்யும் போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு சுவையான பிரியாணி கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி கறிக்கு ஏற்ற மாதிரி தான் இஞ்சி பூண்டு சார்ந்து சேர்க்கணும். நிறைய பேர் நிறைய பாய்ங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று ரேஷியோ சொல்லுவாங்க, இல்லைனா இஞ்சி ஒரு கிலோ பூண்டு அரை கிலோ சொல்லுவாங்க. அது சரிதான். ஆனால் அவங்க செய்கிற பிரியாணியில் நீங்கள் பாருங்கள், பத்து கிலோ அரிசிக்கு பாஞ்சு கிலோ கறி சேர்ப்பாங்க, பன்னெண்டு கிலோ கறி சேர்ப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கறி அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இஞ்சியை அதிகமாக சேர்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் கசப்பு வருது, இது எப்படி வருதுன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி அளவுனால தான் நம்ம கிராம சைடு வச்சுக்கிங்களேன், பத்து கிலோ அரிசி போட்டு அவங்க என்ன தான் பண்ணுவாங்களா, ஆறு கிலோ ஏழு கிலோ கறி தான் போடுவாங்க. ஏன்
பத்து கிலோ அரிசி எத்தனை பேர் சாப்பிட்லாம்? ஒரு அறுபது பேர் சாப்பிட்லாம். அப்போனா ஒரு ஆறு ஏழு கிலோ கறி போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனால தான் சுவை குறையுது, அதனால தான் இன்னொருத்தவங்க செய்கிற பிரியாணி மாதிரி இல்லைன்றது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பத்து கிலோ அரிசிக்கு பத்து கிலோ கறி போட்டு செஞ்சால் மட்டும்தான் நல்ல பிரியாணி, சுவையான பிரியாணி. இதுதான் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற பிரியாணி. இந்த தம் ஸ்டைல் இது நம்மளுடைய செய்முறை. ஆனால் இங்கே நான் தம்மு உடைக்கிறது எடுக்கலை, இது இன்னொரு வட்டாவுடைய வீடியோ. இந்த மாதிரி நெய் ஊற்றி மேலே முந்திரி பருப்பு போட்டு தம் போட்டு அப்படி Smokethambiriyani அது நல்லாயிருக்கும். நான் என் வீடியோவில் புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய biryani video, veg video, short video உங்களுக்காக சூப்பராக தெளிவாக ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என் வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ வளர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு உதவியாக தேவைப்படும். உங்களால் அந்த ஒரு உதவி கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக என் வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் ஷேர் செய்யுங்க, எனக்கு அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம். இப்போது இந்த பிரியாணி Thambiriyani என்னென்ன செய்யலாம், என்ன ஃபிசிக்கலான வேலை செய்யலாம், எப்படி செய்யலாம், ஏன் இஞ்சி கம்மியாக சேர்க்குறோம் அதிகமாக சேர்க்குறோன்றதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் புரிஞ்சிக்கணும். இதோடைய அளவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாயாலையும் சொல்லியிருக்கேன். அதனால் என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.